கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 27ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அந்தப்படியே அவர்கள் சேர்த்து வாற்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளிலே 12 கூடைகளை நிரப்பினார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு பகிர்ந்து கொடுத்த அற்புதத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இவ்வளவு 5000 புருஷர்கள் இருந்த கூட்டத்துக்கு உணவு கொடுக்கும்படி தன்னுடைய சீஷர்களிடத்திலே அவர் ஆலோசனை செய்கிறார். அவர்கள் இவர்களுக்கு எப்படி போஷிப்பது என்று சொல்லி அவர்கள் எண்ணுகிறார்கள். அப்பொழுதுதான் ஒரு சிறுவனிடத்திலே 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கின்றன என்ற தகவலை சொல்லுகிறார்கள். அது கொண்டு வரப்படுகின்றது. ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணினார். 5000 பேருக்கு மேற்பட்ட ஜனத்துக்கு அந்த உணவு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. எப்படி இதை செய்வது? 200 பணத்து அப்பங்களை கூட போதாது என்று சிந்தித்த சீஷர்களுக்கு 12 கூடைகள் நிரம்பி மீதமான துணிக்கைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு போனார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய கைகளிலே கூடைகள் நிரம்ப மீதமானதை கொண்டு போனார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஒன்றுமில்லை, எங்களால் முடியாது, இது கூடாத காரியம், இது இயற்கையாக ஏதாவது நடந்தாலே ஒழிய இல்லாவிட்டால் ஒன்றுமே முடியாது என்கின்ற சிந்தனையோடு இருக்கும் பொழுதுதான் இந்த அற்புதம் நடக்கின்றது. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகள் இது முடியாது என்கின்ற சிந்தனையை கொண்டு வரலாம். சூழலில் இருப்பவர்கள் எங்களை அதைரியப்படுத்தலாம், எங்களை விசுவாசத்தை சந்தேகப்படும்படி அவர்கள் அதை ஏற்படுத்தலாம்.
ஆனால் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக நாங்கள் ஆணித்தரமாக விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகள் எப்பொழுதும் ஏற்படலாம். ஆனால் இங்கே நாங்கள் காண்பிக்க வேண்டியது எல்லாம் விசுவாசம். நாங்கள் அறிக்கை பண்ண வேண்டியது எல்லாம் விசுவாசம். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நானும் நீங்களும் தொடர்ச்சியாக எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணி அதை காண்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காய் விசுவாசத்தோடே நாங்கள் தொடர்ந்து ஓடுவோம், பிரயாசப்படுவோம், பலன்களை அறுவடை செய்வோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து ஜெபம் பண்ணி ஆசீர்வதித்து 5000 புருஷர்கள் இருந்த கூட்டத்திற்கு கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். 12 கூடைகள் நிறைய மீதமானவைகளை எடுத்துக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஐயா, நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதங்களை கட்டளையிட வல்லமையுடைய ஒரே தேவன் இயேசுவே, நீர் ஒருவர் மாத்திரம்தான். இன்றைக்கும் அப்படியான ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு எதிர்மாறாக இருக்கின்றனவே, இது எப்படி நடக்கும் என்று சொல்லி வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தோடு அவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்களாக. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி உங்களையும் அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.